பிரான்சில் மொழித் தேர்தல் தோல்வியடைந்த வெளிநாட்டு இளைஞர் ஒருவர் நாடு கடத்தல் உத்தரவை பெற்றுள்ளார். 37வது பிராந்தியத்தின் துருப்பகுதியில் இளைஞர் ஒருவர் பேக்கிங்கில் தனது தொழில் சான்றிதழை பெற தவறியதால் நாடு கடத்தப்படும் அபாயத்திற்குள்ளாகியுள்ளார். 18 வயதான ஐவரி நாட்டு இளைஞர் தொழில்நுட்ப கல்விக்கான CAP சான்றிதழில் தோல்வியடைந்ததால் பிரான்ஸ் நாட்டை வெளியேறும் உத்தரவை உள்துறை அமைச்சு வழங்கியுள்ளது. கடந்த 3 ஆண்டுகளாக பிரான்சில் வசித்து வரும் இளைஞன் நடைமுறை தேர்வுகளில் வெற்றி பெற்றிருந்தாலும் பிரெஞ்சு மொழி தேர்வில் தோல்வியடைந்தது காரணமாக இந்த நிலை ஏற்பட்டுள்ளது. அவர் வேலை தேடுகிறார், பிரான்சில் வெற்றியடைய விரும்புகிறார் என அவருக்கு தொழில் வழங்கிய பேக்கரி உரிமையாளர் தெரிவித்துள்ளார். தற்போது வீடற்ற நிலையில் அந்த இளைஞன் ஒரு கூடாரத்தில் தங்கியுள்ளார். அவரால் இனி வேலை செய்ய முடியாது. நாடு முழுவதும் தொழில் வழங்குனர்கள் ஊழியர்களை தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த இளைஞன் வேலை செய்ய முடியாமல் தவிக்கிறார் என பேக்கரி உரிமையாளர் தெரிவித்துள்ளார். நாடு கடத்தல் உத்தரவின் கீழ் சில குற்றவாளிகள் நாட்டில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த இளைஞனை மாதிரி நியாயமானவர்களை வேலை செய்ய விடாமல் தடுக்கும் முறையே பைத்தியக்காரத்தனம் என அவர் குற்றம் சாட்டுகிறார். இன்று அட்லாயிரே வர்த்தக சபையின் தலைவர் பாதிக்கப்பட்ட இளைஞனுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கின்றார். ஒரு இளைஞன் தொழிலை கற்றுக்கொள்ள முயற்சி செய்கிறார் என்றால் மேலும் நுணுக்கமான பார்வையுடன் நெருங்க முடியும் என அவர் கூறுகிறார். துர்ப்பகுதியில் 11 பேர் நாடு கடத்தல் உத்தரவோடு உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் அவர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்திடமிருந்து எந்த ஒரு பதிலும் இதுவரை கிடைக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.